Hi hello friends, welcome to Praveena Thangaraj audio novel. உங்கள் செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்டு மகிழ விருப்பமா? இது நம்ம Praveena Thangaraj audio novel channel. நான் உங்கள் ஆர்ஜே சோபனா. கதைகளை கேட்க மட்டும் இல்லாமல் வாசிக்கவும் விருப்பமா? Praveena Thangaraj novels dot com என்ற தளத்தில் முடிவுற்ற நாவல்கள் மற்றும் புத்தம் புது நாவல்கள் பதிவிடப்படும். நம்ம ஆடியோ நாவல்களின் அப்டேட் தொடர்ந்து பெற சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இந்த கதையை கேட்டு லைக் பண்ணி கமெண்ட்ஸ தட்டி விடுங்க. உங்களை போலவே கதைகளை கேட்க விரும்புற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த கதையோட லிங்கை ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம கேட்டு ரசிக்க போற கதை தீவிகை அவள் வரையனல் அவன், அத்தியாயம் ஒன்பது. சம்யுக்தா மனம் ஆரவினை பார்க்க சொல்ல அவனோ தன் வகுப்பறை மட்டுமே கவனித்துச் சென்றான். இது அன்று மட்டும் நிகழவில்லை, ஒரு மாத காலம் இப்படிதான் நகர்ந்தது. ஆரவ் வரும் நேரத்திற்குள் தானாக வந்து தவம் கிடக்கும் தாரகையாக இருந்தாள் யுக்தா. ஆரவ் கேண்டீனில் எந்த இடத்தில் அமருவான், மாலையில் எந்த மரத்தின் திக்கில் நிற்பான், அவனின் உச்ச நண்பன் யார், எப்படிப்பட்ட பையன், இப்படி எல்லாவற்றிலும் ஒரு ஆவல் எழ அனைத்தும் அறிந்தாள். அவனுக்கு இதுவரை காதலி என்றவள் இல்லை என்பது அறிந்து இருப்பினும் ஆரவோடு பேச பழக தயக்கம் இருக்க அதற்கான கால நேரத்திற்காக காத்திருந்தாள். அன்று கேண்டீனில் எப்பொழுதும் போல வந்தவள் ஆரவை காண தோழிகளோ அவளை அறியாது கேண்டீனில் ஆர்டர் கொடுத்துவிட்டு சாப்பிட்டனர். கடைசியாக பில் மொத்தமாக வர அதை சம்யுக்தாவிடம் தள்ளிவிட்டு ஓட முயல யோகிதாவை பிடித்தவள், யோகி, நான் இன்னைக்குன்னு பார்த்து பர்ஸ் எடுத்துட்டு வரலடி என்று சொல்ல ஆரவ் திரும்பி பார்க்க சம்யுக்தா அவனை கண்டு யோகிதாவை பார்த்து வைக்க யோகிதாவோ, அதான் உன் ஆள் இருக்கார்ல, கொடுக்க சொல்லு என்று அவளுமே நழுவ ஆரவோ வழியில் நின்றான். கிளாஸ் டெஸ்ட்ல சம்யுக்தா நிறைய மார்க் வாங்கியிருக்கானா, அதுக்கு ட்ரீட் கேட்டா தரமாட்டேங்கிறா, என்னன்னு கேளுங்க என்று ஓடவும் ஆரவ் யோகிதாவை செல்ல வழிவிட்டவன் யுக்தாவை நோக்கி வந்தான். அதே நேரம் பணத்தின் அமௌண்ட் சொல்லி கேட்க ஆரவ் சம்யுக்தாவை கண்டுக்காமல் கொடுத்துவிட்டு நகர்ந்தான். சந்துரு, டேய், இது என்ன கணக்குடா என்றான் ஆரவை பார்த்து. அவனோ யுக்தாவை கடக்கும் பொழுது வினோத கணக்கு என்று ஆரவ் சொல்ல சந்துருவோ, மச்சா எப்பத்துல இருந்துடா சொல்லவே இல்ல, நிஜமாவாடா லவ் பண்றியா என்று கேட்டு குதித்தான். லவ்னு சொல்லவே இல்லையே, அப்ப எதுக்கு அவ கொடுக்க வேண்டிய பணத்தை நீ கொடுத்த என்றான் சந்துரு.
நான் எனக்கு தான் அங்க பே பண்ணிட்டு வந்தேன் என்று சிரித்தான். சந்துருவோ நல்லா குழப்புற என்று திரும்பி பார்க்க ஆரவ் போனிற்கோ thanks என்று மட்டும் அனுப்பினாள் யுக்தா. யுக்தா thanks accept பண்ணணுமா என்று ஆரவ் அனுப்ப அவளோ உடனடியாக அனுப்பியதை டெலிட் ஃபார் எவ்ரி ஒன் கொடுத்து முடித்துவிட்டு, ஆருக்கு thanks வேணானா எனக்கும் வேணாம், வினோத கணக்குல ஆட் பண்ணிக்கிறேன், one plus one equal to one அப்படிதானே என்று அனுப்பிவிட்டு செல்லும் ஆரவை எட்டி எட்டி பார்த்து நிற்க அவனோ ஸ்மைலி மட்டும் அனுப்பிவிட்டு அவளை திரும்பி பார்த்து மென்னகையை படரவிட்டான். சம்யுக்தாவோ மனம் எங்கும் மத்தாப்பு பூத்திட வகுப்புக்கு வந்தாள். தோழிகளை திட்டுவாள் என்று எண்ணி இருக்க சம்யுக்தாவோ அமைதியாக சந்தோஷத்தோடு அமரவும் யோகிதா, என்ன பணம் இல்லைன்னு சொன்ன, மேடம் எப்படி கொடுத்துட்டு வந்தீங்க என்று கேட்க, ஆறு ஏன் ஆறு கொடுத்தான் என்றாள். ஏ சம்மு, அப்போ நிஜமாவாடி ஆரவ் சீனியர் உன்னை பார்த்ததே இல்ல, அப்புறம் எப்படி என்றதும், தெரியல, ஆனா ஆரு அப்படிதான் சொன்னாரு. சீனியர் I love யூன்னு ப்ரப்போஸ் பண்ணாரா என்று வினவ, இல்ல, ஆனா எங்களுக்குள்ள வினோத கணக்கு இருக்கு என்று மையலோடு பேச, என்னடி சொல்ற, ஆரவன்னா சொல்லல, தென் எப்படி பணத்தை கொடுத்த? ஆறு தான் பணம் கொடுத்தாரு என்று மொழிய, லவ் சொல்லிக்கல, பணம் மட்டும் எப்படி கொடுத்தாரா? ஐயோ, இதுக்கு உன் கூடவே இருந்து என்ன நடந்ததுன்னு பாத்திருக்கலாம், ச்சே என்று சலிக்க, இனி பாரு என்று சொல்ல தனி உலகத்திற்கு சம்யு அடிக்கடி செல்வதை கண்டவள் தலையில் அடித்துக் கொண்டாள். வீட்டிற்கு வந்ததும் ஆரு என்று அனுப்ப ஆரவோ பதிலளிக்கவில்லை. ஆரு போன் பண்ணவா என்று கேட்க அவனோ, வேணா யுக்தா, படிக்கிற வேலைய பாரு, மத்தது தானா கிடைக்கும், இன்னைக்கு மாதிரியே எப்பவும் டெஸ்ட் எக்ஸாம்ல ஃபர்ஸ்ட்ல வா என்று அனுப்பினான். அப்போ நமக்குள்ள அந்த என்று அனுப்பியவள் காதல் என்ற வார்த்தையை விடாது கேட்க, இருக்கு, அது நமக்குள்ள இருக்கு, அதை வெளிப்படுத்தணுமா? அந்த அடைமொழியை உபயோகப்படுத்தி கேட்டதும் அதில்ல என்று தயங்க, வினோத கணக்கு மட்டும் இல்ல, நமக்குள்ள வினோத பந்தமும் இருக்கு, குழப்பிக்காம இரு என்று அனுப்பவும் சரி என்று பதில் அனுப்பினாள். அதற்கு பிறகு நிம்மதியாய் கனவுகளோடு சம்யுக்தா மனம் மகிழ்ச்சியில் திளைத்தது. அடுத்த நாளில் கல்லூரி சென்று நின்றவள் அவன் வருகையை தேடி அவனிடம் செல்ல, அவனோ அவளுக்கு முன்னின்று கல்லூரி சுவற்றில் சாய்ந்து ஒற்றை கொக்கு போல நின்றிருந்தான்.
சம்யுக்தாவை கண்டு சிறு புன்னகை படர விடவும் தன் துப்பட்டா நுனியை முடிச்சிட்டு அவனை கண்டவள் அவள் இடம் வரவும் அவள் வகுப்பில் சலசலப்பு வர ஆரவ் சம்யு காதலே கிசுகிசுக்கச் செய்தது. அது பற்றிய கவலை சம்யுக்தாவுக்கு இல்லாது அதனை ரசித்தாள். ஆரவின் வகுப்பறையில் மதியத்திற்கு மேல் இந்த செய்தி கசிந்து வர அவனிடம் கேட்க அஞ்சி யாரும் கேட்கவில்லை. சந்துரு மட்டும், டேய் உண்மைதானா என்று கேட்க, என்ன உண்மை, படிக்கிற வேலையை பாரு என்று இழுத்து நின்றான். டேய் என்கிட்ட கூட மறைக்கிற பாத்தியா, ஆனா காலேஜுக்கே தெரியுது நீ அந்த சம்யு பொண்ண விரும்புறது என்று கூறவும், அப்படியா என்று கள்வனாய் சிரிக்க சந்துரு அது சரி என்று நண்பனின் காதல் மனம் புரிந்தவனாய் மேலும் வினா தொடுக்கவில்லை. வெளிப்படையாய் காதலை பகிராது, எல்லோர் எதிரில் காதலராய் நடந்து கொள்ளாது இயல்பாய் கடந்து செல்லும் ஆரவ். தூரத்தில் ஆரவை கண்டாலே தன் வால்தனம் குறும்புகள் அனைத்தையும் மூட்டை கட்டி கன்னங்கள் சிவக்க செம்மையை படரவிடும் யுக்தா. இப்படியாகவே இருந்து கொண்டனர். சிலருக்கு மட்டும் இருவரும் அப்படி அல்ல என்று எண்ணி இருக்க, திவேஷ் வந்து சம்யுக்தாவிடம் காதலை சொல்ல அவளோ முதலில் சாதாரணமாக மறுக்க, திவேஷ் வேற யாராச்சும் விரும்புறியா என்ற அடுத்த கேள்வியை தொடுத்தான். யோகிதா தான் காலேஜுக்கே தெரியும், உனக்கு தெரியாதா என்று நக்கலாக கேட்க, சம்யு சொன்னாளா? இல்ல தானே, சீனியரும் அப்படிதான் சொல்லல, சம்யு சொல்லட்டும் என்று விடாப்பிடியாக கேட்டு வழிமறித்தான். பொறுமை கடக்க சம்யுக்தா, ஆமா நான் ஆரவ விரும்புறேன், போதுமா? யாரு தடுத்தாலும் ஆறு இல்லாத வாழ்வு எனக்கு இல்ல, இதுக்கு மேல டார்ச்சர் பண்ணாத என்று சென்றவளை தடுக்காது தன் போனை எடுத்து, என்ன சார் கேட்டீங்களா, போதுமா? என்ன மாதிரி ஒருத்தனுக்கு உங்க பொண்ணை தர அப்படி யோசிச்சீங்க? என்னை விட தரத்துல கீழே இருக்கிறவன ஒரு நர்ஸு மகனை தான் மாப்பிள்ளையா ஏத்துப்பீங்களா என்று நக்கலாக கேட்டான். தகவலுக்கு நன்றி, போனை வையி என்று அந்த பக்கம் சம்யுக்தாவின் தந்தை சுவாமிநாதன் பொரிந்து விழுந்தார். தன்னை கம்பெனி விஷயமாக தந்தையோடு போன போது சம்யு தந்தை என்ற ஆர்வத்தில் ஒரே காலேஜ் ஒரே குரூப் படித்து முடித்து திருமணம் செய்து கொள்ள ஆசையோடு கேட்க, சுவாமிநாதனோ பணத்தின் அளவீட்டை குறித்து அவமானப்படுத்த கரம் வைத்த திவேஷ் இவர்கள் காதலை பற்ற வைத்து அத்தோடு சுவாமிநாதனையும் பதிலுக்கு அவமானப்படுத்திய நல்ல உள்ளமாக திவேஷ் கலகத்தை நடத்திவிட சம்யுக்தா ஆரவ் காதல் அவர்கள் சொல்லாமலே சுவாமிநாதனுக்கும் சொல்லியது விதி.
இதை அறியாது சம்யு எப்பொழுதும் போல தன் வீட்டில் வழமையாக நடந்தாள். சுவாமிநாதன் மகளை கவனித்துக் கொண்டே இரவு உணவை உண்டபடி, காலேஜ்ல படிப்பு எப்படி போகுதுமா? சூப்பர்பா, நான் தான் கிளாஸ் டெஸ்ட்ல ஃபர்ஸ்ட் மார்க் என்று சாப்பிடவும், கூட்டாளி பிள்ளைங்க அதுக்கு ட்ரீட் கேட்டு டார்ச்சர் பண்ணுவாங்களே, கொடுத்துட்டியாமா என்று நடந்தவை அறிந்தே கேட்டார். ஆமாப்பா, நான் பர்ஸ் மறந்த அன்னைக்கு பார்த்து ஃப்ரெண்ட்ஸ் கேட்டுட்டாங்க. பட் ட்ரீட் இன்னொரு நாள் தரேன்னு சொன்னேன், எவ்வளும் கேட்கல. சாப்பிட்டுட்டு பெரிய பில்லை என் தலையில கட்டிட்டாங்க என்று சிலாக்கிக்க, அப்புறம் எப்படி சம்யு பணத்தை தந்த என்றதும் திரு திருவென விழித்தவள் உடனே பொய்யாக, யோகிதா அட்டை வாங்கி பே பண்ணிட்டேன்ப்பா என்று உரைத்தாள். பாத்துமா, இப்படிதான் சந்தடி சாக்குல பணத்தை கொடுத்து அன்னக்காவடி பசங்க காதல் கீதல்னு வந்து மனச கலப்பாங்க என்று நோட்டமிட்டபடி பேசவும் அச்சத்தில் வெளிரியும் தந்தையை கீழ்கண்ணால் திருட்டு மொழியோடு பார்த்து பயந்தாள். காதல் வந்தால் கூடவே இந்த பயமும் வருவது இயல்பு அல்லவா? சாப்பாட்டை விழுங்க தவித்து வேகமாக நழுவினாள். மகள் தன்னிடம் பொய்யுரைப்பது சுவாமிநாதனுக்கு பிடிக்கவில்லை என்றால் என்ன செய்து அவர்கள் காதலை பிரிப்பது என்ற யோசனையில் சுவாமிநாதன் இருக்க, சம்யுக்தாவோ தன் ஆரவிடம் சொல்லவும் இயலாது தவித்து போனாள். ஆரவின் வீட்டிலோ அடுத்த இரண்டு நாளில் வீடு மாற்றிட பேச்சு வர, அதுவரை சுவாதீனமாக நகர்ந்த ஆரவின் வாழ்வில் முதல் தேடுதலாக வீட்டை தேடி அலைந்தான். அடுத்து அது தேடி முடிய சுபாங்கினியின் நர்ஸ் வேலை அங்கே வந்த நோயாளியின் புகாரில் பணி நீக்கம் பெற்று வீட்டில் பணவரவு தடைப்பட்டது. சுபாங்கினி நர்ஸ் என்பதால் அருகே இருக்கும் நோயாளிகளுக்கு இன்சுலின் ஊசி போடவும் வீட்டு நர்ஸாக சென்று வந்திட ஓரளவு சமாளித்து நின்றார். ஆரவுக்குதான் முன்பு போல தங்கள் நிலைமை இல்லை. எதனால் என்று யோசிக்க அவனுக்கு பிடிபடவில்லை. இதற்கு பின்புலமாக சுவாமிநாதன் தன் பணத்தால் நோயாளியை உருவாக்கி சுபாங்கினியிடம் சரிவர பணிபுரியவில்லை என்ற புகாரை வாசித்துக் கொடுக்க பணத்தை பெற்று அவர்களும் நடந்தது யாரும் அறியாத ஒன்றாக கடந்தது. அதே நேரம் திவேஷ் சம்யுவிடம் காதலை சொன்னது ஆரவுக்கு யோகிதாவால் செவி வழி வந்து சேர்ந்தது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதையின் அத்தியாயம் பிடிச்சிருக்கா? மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு கதை பிடிக்குமா? அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யலனா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நோட்டிபிகேஷன் தவறாம வரும். அடுத்த அத்தியாயத்துல மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பும் ஆதரவும் வேண்டி விடை பெறுகின்றேன். இது உங்க Praveena Thangaraj ஆடியோ நாவல். நான் உங்கள் R J Shobana. Thank you friends.